Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையை பற்றிய சில தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். பூமியின் அமைதி நிலவ வேண்டும் என்று நீ விரும்பினால் முதலில் உன்னுடைய இதயத்தில் அமைதியை நிலைநாட்டு. உலகில் ஐக்கியம் ஏற்பட வேண்டும் என்று நீ விரும்பினால் முதலில் உன்னுடைய ஜீவனின் வெவ்வேறு பாகங்களை ஒருங்கிணை. பிரயாணம் எவ்வளவு நீண்டதாக இருந்து இருப்பினும், பிரயாணி எவ்வளவு பெரியவனாய் இருப்பினும், முடிவில் எப்பொழுதும் வேறு எதையுமின்றி இறைவனின் அருள் ஒன்றே நம்பி இருக்க வேண்டியது தெரிய வரும். அதாவது ரொம்ப தூரம் பிரயாணம் செஞ்சாலும் எவ்வளவு வயது ஆனாலும் அவங்களுக்கு வந்து இறைவனின் துணை அருளோடு அவங்க வந்து எவ்வளவு நெடுதூர பிரயாணம் ஆனாலும் அவங்க வந்து இறைவன் அருள் அவங்க கூடவே இருக்கும் என்பது தெரிய வரும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தன்னம்பிக்கையுடன் நாம் முன்னேறுவோம், நிச்சயமாக நாம் காத்திருப்போம். தன்னம்பிக்கை நம்பிக்கை இருந்தால் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் எப்பவுமே உண்டு. நினைத்த காரியத்தை நம்மால் சாதிக்க முடியும். கடந்த காலத்தை மறந்துவிட்டு முன்னதன் மீது ஒரு முனைப்படு. எதிர்காலம் அது இன்னும் நிறைவேறாத ஒரு வாக்குறுதி. முன்னோக்கி செல், மென்மேலும் முன்னோக்கி செல். சுரங்கப் பாதையின் முடிவில் ஒளி உள்ளது. போரின் முடிவில் என்ன இருக்கும்? வெற்றி கிடைக்கும். அதுபோல தான் நம்ம எப்போவுமே முன்னோக்கி சென்று கொண்டே இருந்தால் ஒளி நமக்கு தென்படும் என்று சொல்லப்படுகிறது. வாழ்க்கை இரவின் ஒளி, இரவின் இருளில் செய்யப்படும் ஒரு பிரயாணம். உள்ளொளிக்கு விழித்தெழு. இயற்கைக்கு இயல்பாகவே ஒளியின்பால் ஒரு தாகம் உண்டு. பூமி வந்து பேருண்மைக்கு விழிப்புற்று இறைவனுக்காகவே வாழும் நாள் ஆசிர்வதிக்கப்பட்ட நாளாக இருப்பதாகும். நான் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கின்றேன். நான் தான் நீங்கள், நீங்கள் தான் நான். உலகம் ஒரு ஒருமை. நாம் புதிய சிருஷ்டியாக வாழ்வோமாக.
சுவை நயம் என்பது கலை உலகின் பிரபுத்துவம் ஆகும். ஆனால் புறத்தில் மனித இனத்தின் ஐக்கியம் ஏற்படுவது மனிதனின் நல்லெண்ணத்தையும் நேர்மையையும் பொறுத்துள்ளது. மனித இனத்தின் ஒருமை என்பது அடிப்படையில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும் ஓர் உண்மையாகும். எப்பொழுதும் நீ அமைதியாக இருந்தால் மௌனத்தில் மிக அதிக வலிமை கிடைக்கும். காத்திருப்பது தெரிந்திருத்தல் காலத்தை நண்பனாக்கி கொள்வதாகும். அவங்க வந்து வெற்றி பெற்றுட்டா பயங்கரமாக ஆரவாரம் செய்வாங்க. பள்ளியில் ஸ்கூலில் கூட பார்த்திங்கன்னா அதிக மதிப்பெண் பெற்றால் ரொம்ப ஆரவாரம் செய்வாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய வெற்றிகள் ஆரவாரம் செய்வதற்கில்லை என்று சொல்லப்படுகின்றது. வெளி தோற்றத்தை கொண்டு ஒருபோதும் ஒருத்தரை நம்ம மதிப்பிடக்கூடாது. அதே மாதிரி வதந்திகள், ஒருவரை பற்றி அவதூறாக பேசுகிறது, அதை நம்ம நம்புறது அது கூடவே கூடாது. நம்ம ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடும் போது பல தடைகள் வந்து அதுக்கு முன்னாடி நிற்கும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு நல்ல காரியம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நிறைய தடைகள் வந்து நிற்கும். அந்த மாதிரி நிறைய தடைகள் நிற்கும்போது அதை பற்றி நம்ம எப்போவுமே யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. அந்த தடைக்கல்லை தகர்த்தெறிந்து விட்டு நம் செயலில் மும்முரமாக முன்னோக்கி செல்வதில் முழுமையாக ஈடுபடணும். அப்போ அந்த தடைக்கல் த தவிடு பொடியாகிவிடும். அது திருப்பியும் வந்து உங்களுக்கு எந்த வித சுப காரியங்களிலும் எந்த தடையும் வராது, நீங்கள் எந்த காரியம் எடுத்து செய்வதாக இருந்தாலும். ஆனால் நம்ம வர தடையை பற்றியே நம் முழுவதும் மனம் ரிங்காரம் இட்டு கொண்டிருந்தால் நம்ம எடுத்த காரியம் முழுமையாக நம்மளால் முடிக்க முடியாது. அது தடையை வலுப்படுத்துவதற்காக அந்த எண்ணங்கள் வந்து மேலும் மேலும் நம்ம செய்கிற காரியத்தை தடைப்படுத்துவதற்காக அது வலுப்பெறும் என்று சொல்லப்படுகிறது. எப்போவுமே ஒருத்தருக்கு ரொம்ப கஷ்டம், நெருக்கடி, ரொம்ப நெருக்கடி இருக்கும், கவலையே படாதீங்க. கஷ்டங்கள் பெரியதாக இருந்தாலும் அதுபோல் உங்களுக்கு வாய்ப்புகளும் பெரியதாக தான் இருக்கும். நம்ம கஷ்டப்படும் போது தான் நிறைய அனுபவங்கள், விஷயங்களை நம்ம வந்து அனுபவிக்க அனுபவித்து உணர முடியும். நம்ம கஷ்டப்படாமல் வரும்போது நமக்கு எந்த ஒரு நல்லது எது கெட்டது என்று எது என்று நம்மளால் பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் கஷ்டப்படும்போது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம் நம்ம வாழ்க்கையில்.
நம்ம கஷ்டப்படுறோம், அப்போது நம்ம இறைவனிடம் நெருக்கமும் ரொம்பவே அதிகமாகுது. இறைவனிடம் இருக்கும் உறவும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அபரிமிதமான பலனை வந்து நமக்கு வந்து இறைவன் வந்து கொடுப்பாங்க. அதே தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் விஷயத்திலும். வார்த்தைகள் மூலம் சில சமயங்களில் வார்த்தைகள் மூலம் நிறைய புரிந்து கொள்ளப்படும். ஆனால் மௌனத்திலேயே ஞானம் வரும். நீ உண்மையாகவே மாறிவிட்ட போது உன்னை சுற்றியுள்ள எல்லாமே மாறிவிடும். நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்ம மாற்றிக்கிட்டோம்னு நினச்சிக்கோங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிற, நம்மளை சுற்றி இருக்கிற சூழல் எல்லாமே மாறிடும். எல்லாமே ஒரு புத்துணர்வு பெற்று பெறும். அதனால வந்து நம்ம வாழ்க்கையை சுபிஷம் கிடைக்கும். நம்மக்கிட்ட அழுக்கு கெட்ட எண்ணங்கள், அந்த அழுக்கு மனதில் இருந்தோம்னா நம்ம சுற்றியும் வந்து நம்ம கஷ்டம்தான் சூழ்ந்து இருக்கும். அந்த அழுக்கை தூக்கி எறிஞ்சு விட்டு நம்ம மாறிவிட்டோம்னா பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக மனம், நம்ம தென்றல் நம்ம வாழ்க்கையில் வீசும். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது பின்வாங்காதே. நம்மளால் செய்ய முடியாதே அப்படின்னு நினைக்காத. மனசில் உறுதி வேணும். மனம் உறுதி ஏற்படும் பொழுது நம் எல்லா விஷயத்தையும், கடினமான விஷயத்தையும் கூட நம்ம ஈஸியாக கையாள முடியும். பின் வாங்காமல் மனசில் உறுதிய உறுதியாக நில். எல்லாம் இழக்கப்பட்டு விட்டது போல் தோன்றும் போதே எல்லாம் காப்பாற்றப்படுகிறது. நல்லவங்களுக்கு வந்து ஆண்டவன் சோதிப்பாங்க, ஆனால் கைவிட மாட்டாங்க. எப்போ எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டாங்க. நம்ம செய்கிற செயலில் உறுதியாக இருக்கணும். தோல்வி வர்றது மாதிரி நமக்கு தோணும், ஆனால் அதற்கும் தளராமல் நம்ம மனசில் உறுதி கொண்டோம் என்றால் தோற்றுப்போதே எல்லாம் காப்பாற்றப்பட்டுவிடும் என்று சொல்லப்படுகிறது. முழுமையாக நம்ம வெற்றி அடையணும்னா லட்சியத்தை ஒரு பொழுதும் நம்ம மறக்காமல் இருக்கணும். ஆர்வத்தை ஒருபோதும் நம் குறைக்காமல் இருக்கணும். முன்னேறி செல்வதை எப்போதும் நிறுத்தாமல் இருக்கணும். அப்பொழுது நீ வெற்றி பெறுவது உறுதி. கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவ என்று சொல்லப்படுகின்றது. இறைவனுக்காக நம்ம வேலை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பிரார்த்தனை செய்வதற்கு ஈடாகும். சரியான உளப்பாங்குடன் செய்யப்படும் வேலை தியானமே. வாழ்க்கையின் உண்மை உண்மையான நோக்கம் தன்னுடைய ஆன்மாவுடன் ஐக்கியப்பட்டு பரம்பொருளின் இரண்டர கலப்பதாகும். தசைகளை வளர்த்து கொள்வதைப் போலவே ஒரு முனைப்பையும் இச்சா சக்தியையும் வளர்த்து கொள்ளலாம்.
முறையான பயிற்சியின் மூலமும் பழக்கத்தின் மூலமும் அவை வளர்ச்சியடையும். எப்படி ஒரு மெழுகுவர்த்தி சுடர் இன்னொரு மெழுகுவர்த்தியை பற்ற வைக்க முடியுமோ, அதுபோல துணிவுடைய ஒருவனால் பிறருக்கு துணிவளிக்க கண்டிப்பாக முடியும். இந்த நேர நேரமே வாழ்க்கையின் மிக முக்கியமான நேரமாகும். நீ பேசாமல் இருந்து விட்டால் நிச்சயமாக நீ பொய் சொல்லாதிருக்கலாம். அச்சம், பயம், அடிமைத்தனம், வேலையை சுதந்திரம், துணிவே வெற்றி. அச்சமும் படக்கூடாது, அதே மாதிரி அடிமைத்தனமாகவும் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம துணிவாக இருந்தால் வெற்றி நிச்சயம். மனிதனாக நாம் வாழும்போது ஏதாவது ஒரு குறிக்கோள் நமக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கும். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை குறிப்பிடும். சூரியன் வந்து மேகங்கள் மீது தானே செயல்படுகிறது. ஒரு புன்முறுவல் கஷ்டங்கள் மீது செயல்படுகிறது. அது அவற்றை சிதற செய்கிறது. அச்சம் கொள்ளாதே. அச்சம் வந்து உன்னை எந்த ஒரு செயலையும் செய்ய விடாமல் செய்துவிடும். இந்த வீடியோ பதிவை இத்துடன் நான் முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து அன்பர்களுடைய பிரார்த்தனையும் நான் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன்.